நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
எனக்கு ரொம்ப போர் அடிக்குதடி.
அடிப்பாவி, அதுக்குள்ளையா?
படிக்கிறப்போ லீவ் விட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. லீவ் விட்டா எப்படா ஸ்கூல் ஆரம்பிக்கும்னு இருக்கு. என்ன கொடுமை Kaby இது.
என்னடி லீவ் விட்டு ஒரு வாரத்துல இப்படி சொல்ற? எனக்கெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்குப்பா.
ஆமா, உனக்கே போர் அடிக்குது.
இந்த அம்மாங்க கூடலாம் ஃபுல் டைம் இருக்க முடியாதுடி. அத பண்ணு இத பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க.
Tappasu வீட்ல அம்மா டார்ச்சரு, என் வீட்ல அண்ணன் டார்ச்சரு.
என்னடி அண்ணனை போய் இப்படி சொல்ற? எனக்கு எல்லாம் ஒரு அண்ணன் இல்லையேன்னு இருக்கு தெரியுமா?
அண்ணன் சந்தோஷப்படுடி, அவங்களாம் ரொம்ப டார்ச்சர் ஆனவங்க. நம்மள அடிமை மாதிரி நடத்துவானுங்க. வீட்ல அவங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாலும் நம்ம மேல தூக்கி போட்டுடுவானுங்க. எப்ப பார்த்தாலும் அதிகாரம் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பா அம்மா கிட்ட அவங்க அடி வாங்கிட்டு அந்த கோவத்தை நம்ம மேல காட்டுவாங்க.
என்ன Kaby இப்படி குமுறிட்ட?
உனக்குலாம் அண்ணன் இல்லல்ல, அதனால தான் உங்களுக்கு புரியல. பாய்ஸ்க்கு தாண்டி லீவ்னா செம்ம ஜாலி. நம்மளுக்குலாம் சனி ஞாயிறு 2 நாள் லீவே ஜாஸ்தி.
வேற என்ன பண்ணுவோம் அண்ணா?
என்னடி பெருசா சொல்ல போறா? டிவி ரிமோட்டுக்கு அடிச்சுப்பீங்க அதானே? நீ அது உங்க அண்ணன் கிட்ட சண்டை போடுற. எங்க வீட்ல எங்க அம்மாவும் நானுமே அடிச்சுப்போம் தெரியுமா?
நீ என்னதான் சொன்னாலும் பாய்ஸ் தாண்டி லக்கி. அவங்கள வீட்ல எந்த வேலையும் செய்ய சொல்ல மாட்டாங்க. காலையில 10 மணிக்கு லேட்டா எழுந்திரிச்சாலும் திட்ட மாட்டாங்க.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீயும் லேட்டா எந்திரி, அவ்வளவுதான்.
நம்ம லேட்டா எந்திரிச்சா விட்டுருவாங்களா? முதுகுல ரெண்டு போட மாட்டாங்க. ஆமாண்டி, லீவ்னால கூட வீட்ல டிவி பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.
ஆனா பாய்ஸ் மட்டும் காலையிலே கிரிக்கெட் பேட் எடுத்து கிளம்பிடுவாங்க.
விடு Kaby, ஒரு நாள் எங்களை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நம்ம எல்லாம் அவனை பழி வாங்கிடலாம்.
கண்டிப்பா பழி வாங்கணும்டி. இந்த வாரம் மறக்காம எல்லாம் வீட்டுக்கு வந்துருங்க.
இதுக்கு அண்ணனே தேவையில்லைன்னு தோண போது பாரு.
ஹே போதுண்டி மொக்க போட்டது, எதுனா விளையாடலாமா? கல்லாமண்ணா
ரொம்ப போர்டி அது.
ஏ ஆடு புலி ஆட்டம்.
ஓடி விளையாடுற மாதிரி இதை சொல்லுங்கப்பா.
ஏ அக்காடி.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லக்கா, கோயிலுக்கு வந்தோம், அப்படியே விளையாடலான்னு.
ஓ,
சார் எப்படிக்கா இருக்காரு?
அதான் நீங்களே வீட்டுக்கு வந்து பாத்தீங்களே எப்படி இருக்காருன்னு. அப்புறம் என்ன? ஆமா, உங்களுக்கு ஏன் உங்க சார அவ்ளோ பிடிக்குது?
என்னக்கா இப்படி கேட்டீங்க? எங்களுக்கு சார் தான் எல்லாமே.
என் அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அது ஸ்டாலின் சார் தான்க்கா.
அப்படியா? அப்படி என்ன உங்க சார் உங்களுக்கு அவ்ளோ ஸ்பெஷல்? ஸ்கூல்ல எவ்வளவோ டீச்சர்ஸ் இருக்காங்க, இவர் மட்டும் ஏன் அவ்ளோ பிடிக்குது?
அக்கா, சார் எப்பயுமே கோவப்பட மாட்டாருக்கா.
நாங்க என்ன பண்ணாலும் எங்களை அடிக்கவே மாட்டாரு.
சார் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி எங்க கிட்ட பழகுவாங்கக்கா.
பாரா, பட்டியல் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு.
இதுவே கம்மிதான்க்கா. சாரை பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம்.
சரி, கோயிலுக்கு வந்தோன்னு சொன்னீங்க, ஒருத்தர் நெத்தியில கூட விபூதி குங்குமத்தை காணோம்.
அக்கா, நாங்க கோயிலுக்கெல்லாம் வரலக்கா.
அப்புறம்
5 மணிக்கு புளியோதரையும் சுண்டலும் போடுவாங்க, அதனாலதான்.
அடி பாவிங்களா!
என்னக்கா சிரிக்கிறீங்க?
பின்ன இப்படி அசிங்கப்படுத்தினா சிரிக்காம என்னத்த செய்வாங்களா?
இல்ல இல்ல, சின்ன வயசுல நானும் உங்களை மாதிரி தான் இருப்பேன், அதுக்குதான்.
ஆனா வர்றத பாருங்கம்மா, அது அசஞ்சி வர்றத பாருங்கம்மா, இந்த Azhagan வர்றத பாருங்கம்மா, அழகா நடந்து வர்றத பாருங்கம்மா.
Sir good morning sir.
Good morning, good morning.
எங்க சார்?
யோ, வீட்டுல தண்ணி வரலையா, அதான் குளிக்கலாம்னு குளத்துக்கு போயிட்டு இருக்கேன். யோ, என்னையா சிரிக்கிற? குளத்துக்கு குளிக்க போறத நீ பார்த்தது இல்லையாக்கும்?
அது இல்ல சார், கூலிங் கிளாஸ போட்டுன்னு குளத்துக்கு குளிக்க போறத பார்த்ததே இல்லைன்றேன். ஏன் சார் குளிக்கும் போதாவது கூலிங் கிளாஸ கைட்டுவீங்களா, இல்ல அப்படியே போட்டுக்கின்னு குளிச்சு உள்ளக்கிற மீனுங்களெல்லாம் மிரட்டுவீங்களா?
என்னையா உனக்கு நக்கலா?
அது இல்ல சார்.
யோ, ஒரு ஏகச்சம பார்த்து நீ ஒரு பியூனு இப்படித்தான் பேசுவியா?
சார் ஜூன்ல இருந்து மார்ச் வரைக்கும் தான் சார் நீங்க ஏஹெச்எம் நான் பியூனெல்லாம்
ஓஹோ, அப்போ ஏப்ரல் மேல
ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காருங்க. அவ்வளவுதான் நமக்குள்ள இருக்கிற உறவு.
யோ, இதெல்லாம் ரொம்ப ஓவர்யா.
சார் என்ன விடுங்க சார், நானாவது பியூனு. பள்ளிக்கூட பசங்க எல்லாம் மப்டியில இருக்கும் போது மதிக்கவே மாட்டேங்குதுங்க சார். இந்த சாரு மோரெல்லாம் ஸ்கூலுக்குள்ளேயே தான்றானுங்க.
சரியா, நான் கிளம்புறேன். அடிக்கிற வெயில்ல குளமே கொதிக்குது. குளத்துல 10 நிமிஷத்துக்கு மேல இருந்தா பாயில் பாயில் ஆக வேண்டியதுதான்.
சார் உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
இந்த கடப்பாறை நீச்சல் கேள்விப்பட்டிருக்கியா? கடப்பாறை நீச்சல், அது ஐயா சூப்பரா அடிப்பேன் தெரியுமில.
சார் என்ன சார் உங்களுக்கு நீச்சல் தெரியாதா? அப்புறம் எப்படி சார் குளத்துல குளிப்பீங்க? சார் என்ன சார் இது?
யோ, சிரிச்சு என் மானத்தை வாங்காதயா.
அட போங்க சார், காமெடி பண்ணிக்கின்னு.
யோ, அதத்தாயா நானும் சொல்றேன். வரையா, வெயில் ஏறதுக்குள்ள நான் கிளம்புறேன்யா.
சார் அட இருங்க சார், வராத ஊரு வந்துக்கிறீங்க, நான் உங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காம எப்படி சார் அனுப்புறது?
யோ, என்னய்யா வராதவன் வந்திருக்கீங்கன்னு சொல்லி பெரிய பில்டப்லாம் கொடுக்குற?
ஏன் சார் வெளியில உங்களை பாக்குறேன், நான் ஏதாவது உங்களுக்கு மரியாதை பண்ண வேணாவா?
யோ, ஆளை விட்டேன்னா அதுவே பெரிய மரியாதை தான். வர்றையா.
சார் இருங்க சார், நான் உங்களுக்கு ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காம எப்படி சார் அனுப்புறது?
யோ, என்னய்யா உன்னோட பெரிய தொல்லையா இருக்கு. இங்க எங்கேயா டீ கடை தேடுறது?
சார் நல்லவங்களாம் டீ கடையை தேடி போவானா சார், டீ கடையை நம்மளை தேடி வரோம். அங்க பாருங்க,
யோ, இந்த டீயை குடிச்சா உடம்புக்கு ஒண்ணும் ஆகாது இல்ல
அந்த டீயை குடிச்சா டீ தான் காலி ஆகுமே தவிர வேற ஒன்னும் ஆகாது. வாங்க.
அப்படின்ற?
ஆமான்ற. அண்ணா என்ன டீ இருக்கு?
உங்களுக்கு எந்த டீ வேணும்?
ஓ நாயரா? நாயரே மசாலா டீ உண்டோ?
உண்டல்லோ.
சார் என்ன சார் இது?
எந்த தமிழ் மலையாளத்துல போறது?
சார் என்ன எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க? நான் தான் மார்வேசில் இருக்கிறேன் சார்.
<laughs> யோ, நீ 1000 கெட்டப்ல இருந்தாலும் உன் முட்டைக்கண்ணு இருக்குல்லையா, முட்டைக்கண்ணு அது காட்டி கொடுத்துருமியா, காட்டி கொடுத்துரும்.
ஏன் சார் உங்களுக்கு எதுக்கு சார் இந்த பொழப்பு?
இல்லையா, கோடை லீவ் நாள்ல பார்ட் டைமா பண்ணலான்னு.
பார்ட் டைமா? யோ, பார்ட் டைமா ஏதாவது வேலை பண்ணணும்னா வீட்டுல உட்காந்து Teacher அடியா?
சார், கற்றது தமிழ், கற்பித்தது தமிழ். இந்த தமிழுக்கு கோடையில டீ ஆத்திர தவிர வேற எதுவும் தெரியாது சார். தமிழுக்கெல்லாம் எவன் சார் டியூஷன் படிக்க வர்றான்?
யோ, அதுக்கு டீ ஆத்திரணும் முடிவு பண்ணிட்டியா?
அப்படியெல்லாம் இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச டீ போடுறது ஒண்ணுதான். அதான் முயற்சி பண்ணி பார்க்கலான்னு.
யோ தமிழே, தப்புயா?
சார் இதுல என்ன சார் தப்பு? கைத்தொழில் ஒன்றை கத்துக்கொள், கவலை இனி இல்லை என்று ஒத்துக்கொள்னு சாரே தான் சொல்லி கொடுத்துக்கிறாரு. அவர் ஏன் இதை பத்தி யோசிக்கணும்?
இல்லையா, கிரகவரி ஒரு தமிழ் வாத்தியாரு, வேற ஏதாவது வேலை செய்யலாமேன்னு தான்.
சரிங்க சார், இந்த வேலையில என்ன தப்பு?
தப்புலாம் ஒண்ணும் இல்லையா.
சார், அடுத்தவனை அடிச்சு பொழைக்காம வேற எந்த வேலை செஞ்சாலும் அது தப்பு இல்லை சார்.
சரிதான், இருந்தாலும் திடீர்னு உன்னை இந்த கெட்டப்புல பார்த்ததுல மனசு கொஞ்சம் சங்கடமாயிடுச்சு. அதான் ஐயா.
சங்கடப்படுறதுக்கெல்லாம் இதுல என்ன சார் இருக்கு?
அதுவும் சரிதான்.
டீ போடவா சார்?
ஏன் சார் சாரே தெளிவாகிறாரு, அப்புறம் நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்க? ஏம்பா சூடா ரெண்டு டீ கொடுப்பா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
என்ன இது? நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்கல்ல?
இல்லை கயல், அது
அண்ணாச்சி எதிர்த்து கேஸ் ஃபைல் பண்ண போறீங்க அப்படிதானே? நான் நாளைக்கு என் வீட்டுக்கு கிளம்புறேன். போனா திரும்பி வரமாட்டேன். இனிமே நீங்க உங்க இஷ்டப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம்.
என்ன நடந்துச்சுன்னு இப்படி பேசுகிற நீ?
இன்னும் என்ன நடக்கணும்? நான் எது வேணான்னு சொல்றேனோ, எனக்கு எது தப்புன்னு தோணுதோ அதை தானே நீங்க பண்றீங்க. இனிமே உங்க கூட சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நான் கிளம்புறேன்.
கயல், நீ சொல்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஒரு நல்ல விஷயத்துக்காக இதெல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கேன். இது எப்படி உனக்கு தப்பாக தோணுது?
ஊர்ல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் தோணாதது உங்களுக்கு ஏன் தோணுது? மத்தவங்க எல்லாம் அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
என்ன கயல் இப்படி பேசுகிற? நம்மளை மாதிரி படித்தவங்க தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தட்டி கேட்க முடியும்.
என்னையும் உங்க கூட சேர்த்துக்கிறீங்க? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் கிளம்புறேன்.
ஏய், சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காத கயல்.
இப்போதான் அவன் பிடிவாத குணம்லாம் மாறி சந்தோஷமா இருக்கேன்னு நினச்சேன். மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏற பார்க்குது.
ஹலோ, அத நான் சொல்லணும், அப்படியே மாத்தி சொல்றீங்க.
<laughs> எப்பயுமே நீ தான் சொல்லுவ, இந்த ஒரு வாட்டி நான் மாற்றி சொல்லிட்டு போகிறேன். <laughs>
இந்த தாஜாலாம் வேணாம். நீங்க எவ்வளவுதான் சிரிச்சு பேசினாலும் நான் ஊருக்கு கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்.
சார், நாங்க வேணா போயிட்டு அப்புறமா வரவா சார்?
வேணாம் வேணாம், நீங்க இருங்க. சாருக்கு நீங்க தான் முக்கியம். நான் கிளம்புறேன்.
கயல்,
என்னக்கா மறுபடியும் எங்களால ஏதாவது பிரச்சனையா?
உங்களாலலாம் ஒன்னும் இல்ல, இது என் சொந்த பிரச்சனை. உங்க சாரு நான் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கேன்.
ஏய், சின்ன பசங்க என்ன பேசுன்னு தெரியாதா உனக்கு? இதெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்க.
பசங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லவராவே இருக்கணும். நான் மட்டும் எப்பவும் வில்லியா இருக்கணும், அப்படிதானே? நல்லதை யார் சொன்னாலும் கேட்கணும்.
ஏய், நம்ம வந்த நேரம் சரியில்லடி, நம்ம கிளம்பலாமா? சார் நாங்க கிளம்புறோம் சார்.
இருங்க போகலாம்.
ஒன்றும் இல்லை சார், ஆளுங்க ரெடின்னு சொல்றதுக்கு தான் சார் வந்தோம்.
எந்த ஆளு?
சார், ஒரு மறியல் நடத்தணும், அதுக்கு Students லாம் சேர்க்கணும்னு சொன்னீங்கல்ல சார். இது வரைக்கும் 110 பேர் ரெடி பண்ணிருக்கோம் சார். அது சொல்லிட்டு போலாம் தான் சார் வந்தோம்.
ஆமா சார்.
ஏ போச்சுடா. நான் கேட்டேனே, இவ எதுக்கு தான் அவ்வளோ நேரம் கத்திட்டு இருந்தா? கரெக்டாக வந்து போட்டு கொடுத்துட்டீங்க.
சார், அதுக்கு ஆள் சேர்க்க கூட வந்ததே அக்கா தான் சார்.
அவங்க சொல்லி தான் நிறைய பேர் சேர்த்தாங்க சார்.
கயல், என்னது?
என்ன ஆச்சரியமா பாக்குறீங்க? மாறணும்னு முடிவு பண்ணிட்டா மொத்தமா மாறிடணும்.
<laughs>
அதான் அந்த ராமருக்கு அனில் மாதிரி ஏதோ உங்க முயற்சிக்கு என்னால ஆன ஒரு சின்ன ஹெல்ப்.
Thanks.
Thanks எல்லாம் இருக்கட்டும். எப்ப மறியல் நடத்த போறீங்கன்ற டேட்டை மட்டும் சொல்லுங்க. அப்புறம் பாருங்க இந்த கயல் எப்படி அசத்துறான்னு.
<laughs>
என்ன கைப்பமே, எப்ப போலாம்?
எங்க?
என்னடா இவன் எங்கன்றான்?
டேய், போத்தி கடைக்கு கூட்டு போய் சப்பாத்தி வாங்கி குடுறா.
நானா?
என்னடா நீ ஷாக் ஆகுற?
நான் எதுக்குடா உங்களுக்கு வாங்கி தரணும்?
ட்ரீட்டு.
ட்ரீட்டா? எதுக்கு?
என்னடா இவன் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேள்வி கேக்குறான்.
டேய், நீ போய் ஸ்டாலின் சாரை பார்த்தல?
ஓ, அதுக்கா?
அதுக்கு தான்.
அதுக்கு நீ ட்ரீட் தரணுமா வேணாமா?
கண்டிப்பா தந்துதான் ஆகணும்.
பாரு, Kannan ஏ சொல்லிட்டான் பாரு.
சாரை பார்த்ததுக்கு உங்களை பெரிய ஹோட்டலுக்கு கூட்டுன்னு போய் ட்ரீட் தரணும் தான்.
என்னடா இழுக்கிற?
காசு தான் பிரச்சனை.
பாத்தியா கைபம் பாம்பு போடுறான்.
ஐயோ, நான் வேற வீட்ல சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டேனே.
கைபாமே, உன்னை நம்பி பொட்டலம் சாப்பிட்டுதான் ஒருவன் வாக்கு கொடுத்துட்டான். இப்ப என்ன பண்றது?
நீங்க காசு கொடுங்க, நான் ட்ரீட் கொடுக்குறேன்.
அடி,
இப்போ என்ன உங்களுக்கு ட்ரீட் வேணும் அவ்வளோதானே? நான் யாராவது சர்வ் பண்ணி உங்களுக்கு ட்ரீட் தரேன், போதுமா?
யாருக்கிட்ட நீ உஷார் பண்ணுவ?
கண்ணா.
ஐயோ, என் கிட்ட எல்லாம் காசு இல்லப்பா. என்ன கைபாமே இவ்வளவு பக்கத்துலயே கத்தி வரக்குற?
அண்ணா நீங்க போயின்னு இருங்க, நான் பசங்களை பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிப்பா.
என்னடா இது, நம்ம சார் பண்ற மாதிரி இந்த ஊர்ல யாருமே இல்லையா?
டேய் குருவிடா.
ஏய் எல்லாரும் இங்க என்னடா பண்ணி நிக்கிறீங்க?
நான் சொல்ல, நம்ம குமுறதையும் நம்ம கை விடாதுன்னு.
என்ன கை விடுது?
கை விடுதுல குருவி, கை விடாது.
அதான் என்னதுன்றேன்.
அது அப்புறமா சொல்றேன் குருவி. அப்புறம் என்ன விசேஷம்?
ஒண்ணும் இல்லையே.
சும்மா போய் சொல்லாத குருவி.
டேய் நிஜமாதான்டா ஒண்ணும் இல்ல. நானே வெயில் தாங்க முடியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறேன். என்ன போய்.
ஆமா, உனக்கு எப்போ கல்யாணம்?
யாருக்கு?
உனக்குதான்.
யாருக்கு தெரியும்?
நீ சும்மா விடாத குருவி.
டேய் சத்தியமா தான்டா, பொண்ணு கிடைக்க வேணாவா?
நம்ம போத்திக்கிற பொண்ணு தான் ரெடியா இருக்க.
எந்த போத்தி?
தெரியாத மாதிரி நடிப்பிய. சப்பாத்தி கடை போத்தி.
அவருன்னா லூசா எனக்கு போய் பொண்ணு கொடுக்கறதுக்கு?
பொண்ணுக்கு உன்னதான் பிடிச்சிருக்காம.
என்ன கண்ணா சொல்றானுங்க இவனுங்க?
ஆமா குருவி, ஊர்ல அப்படிதான் பேசிக்கிறாங்க. போத்தி பொண்ணு கட்டினா உன்னைத்தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால்ல நிக்குதான்.
அப்படியா?
ஆமா குருவி.
இது என்னடா நல்லா கூத்தாகுது?
ஆமா குருவி, நீ சப்பாத்தி சாப்பிடுறப்ப உன்னை பார்த்துட்டு கட்டினா உன்னைத்தான் கட்டிக்கணும்னு அடம் பிடிக்குதான்.
ஆமா, இந்த நியூஸ் எல்லாம் ஏன் காதுக்கு வரவே இல்லையே? உங்களுக்கெல்லாம் யார் சொல்றது?
அதெல்லாம் வந்துருச்சு குருவி.
ஏண்டா அந்த பொண்ணு அசின் மாதிரி இருக்குமாடா? அந்த அசினுக்கு எப்படி இந்த பிசினை புடிச்சுது?
அதான் காதல்.
டேய் வேணாண்டா, நீங்க எல்லாம் சின்ன பசங்க, இத பத்தி எல்லாம் பேசக்கூடாது.
என்ன பண்றது, உனக்கு தான் விவரம் பத்தலையே.
சரி இப்ப என்னடா பண்ணலாம்?
ஒன்னும் இல்ல குருவி, போத்து கடைக்கு சாப்பிட போற மாதிரி போவோம். போத்துக்கிட்ட என்ன ரியாக்ஷன் பார்ப்போம்.
ஆமால?
ஆமா குருவி, சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு நோட்டை விடணும்.
ஓகேடா, வாங்க போவோம். டேய் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன குருவி?
நம்ம எல்லாரும் ஒரு மணி நேரமாவது நோட்டம் உண்ணோம். அதுக்காகவே நீங்க எல்லாரும் நிறைய சாப்பிடணும். டேய் நான் வேணா வீட்டுக்கு போய் சட்டை மாத்தின்னு வந்துட்டா?
ஒண்ணு வேணா குருவி, இந்த ட்ரெஸ் சூப்பரா தான் இருக்கு.
சப்பாத்திய சாப்பிடுறோம், சப்பாத்தி கடைக்காரன் பொண்ண உசார் பண்றோம். டேய் நான் ஒண்டி சப்பாத்தி கடைக்காரனுக்கு மருமகன ஆனதும் உங்க எல்லாருக்கும் சப்பாத்தி எல்லாம் ஃப்ரீ. Follow me.
நான் ஒரு முட்டாளுங்க.
டேய் டேய் என்னங்கடா இந்த நேரத்துல போய் இந்த பாட்டை பாடுறீங்க?
சும்மாதான் குருவி.
சரி வாங்க போவோம்.
சரி வா குருவி, போலாம் வாங்கடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
யாரு?
அண்ணாச்சி.
எந்த அண்ணாச்சி?
அண்ணாச்சின்னா இந்த ஊர்ல ஒரே அண்ணாச்சி தாமா. தங்கச்சி, நீ தான் சாரோட சம்சாரமா?
ஆமா.
வணக்கம்மா, நல்லா இருக்கல?
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணுமா? தங்கச்சி, இது கொடுத்து கொடுத்து செவந்த கைமா. என்ன வேணும்னு 4 பேருகிட்ட நான் கேட்டுதான் பழக்கம். மொத தடவையா என்ன வேணும்னு என்னை பார்த்து கேட்ட ஒரே ஆளு நீ தான்.
அவங்க வீட்ல இல்ல.
வரட்டுமா, ஒன்னும் அவசரம் இல்ல. மொத தடவையா என்னை பார்த்து என்ன வேணும்னு கேட்டிருக்க. உங்க கையால ஒரு டம்ளர் தண்ணி கொடு, அது போதும். என்னம்மா அந்த அக்கரகரத்து வீட மாத்திட்டீங்களா?
ம்.
நானே சொல்லணும்னு நினைச்சேன். அந்த கிழக்கு பார்த்த வீடு அவருக்கு ராசி இல்லைன்னு. இங்க வந்த பிறகு கொஞ்சம் நல்லா இருக்கணுமே. அம்மாடி, என்னம்மா இது? வீட்டுல ஒரு நல்ல சேர் இல்ல, சோஃபா செட் இல்ல, டிவியாவது இருக்கா இல்லையா?
இல்ல.
ஐயோ, என்னம்மா இது? வீடு வீடா தேடி இலவச டிவி கொடுத்தோமே. சொல்லியிருந்தா ஹால்ல ஒண்ணு அடுக்கலையில ஒண்ணுன்னு வச்சு அழகு பார்த்துருப்போமே.
இல்ல, அவங்களுக்கு டிவி பார்க்கறது பிடிக்காது.
பாரா,
நீங்க அவர் இருக்கும்போது வாங்கல.
ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, இருந்து பார்த்துட்டே போறேன். தம்பிக்கிட்ட செல்போன் வேற கிடையாது, வீட்லயும் போன் கிடையாது. உடம்பு சரியில்லாத ஆளு வீட்டுல இருப்பாருன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அந்த சுமாரான காலை வச்சுக்கிட்டு நொண்டி நொண்டி சேவை வேற பண்ணிட்டு இருக்காரு. ஏமா சொல்ல மாட்டியா அவர்கிட்ட? ஏமா அவருக்கு இதை தேவையில்லாத வேலை? ஸ்கூலுக்கு போனோமா, பாடம் எடுத்தோமா, டியூஷன் எடுத்தோமா, 4 காசை சம்பாரிச்சோமா, அதுல வீடு நிலம்னு வாங்கி போட்டோன்னு இல்லாம எதுக்கு இது தேவையில்லாத வேலையெல்லாம்?
என்னடா அண்ணாச்சி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காரேன்னு சொல்லிட்டு நான் பேசுறத சீரியஸா எடுக்காம விட்டுறாதம்மா. நான் ரொம்ப கோவக்காரன். ஆனா அனாவசியமா கோவப்படுறது வேஸ்ட்ன்னு நினைக்கிறவன். சிரிச்சுக்கிட்டே சொன்னா கேக்குறவங்க கிட்ட எதுக்கு தேவையில்லாம கோவப்படணும்? பாவம் தங்கச்சி, நீ உனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இதுவே தம்பியா இருந்தா எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்கோம்.
கயல்,
என்னங்க இவரு ஏதோ சொல்றாருங்க.
நான் பேசிக்கிறேன், நீ உள்ள போ.
இல்லங்க, இவர் வந்து
சொல்கிற இல்லை, உள்ள போ. என்ன சார் வேணும் உங்களுக்கு?
தங்கச்சியும் இதேதான் கேட்டுச்சு.
என்ன வேணும் உங்களுக்கு?
உனக்கு என்னையா வேணும்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்னையா வேணும்? ஏன்யா என்னையே தேடி தேடி வந்து பிரச்சனை பண்ற? மொத தடவை ஏதோ தெரியாம வந்து முட்டுனேன்னு நினைச்சேன். ஆனா ஒவ்வொரு விஷயத்திலுமே என்கிட்டயே வந்து மோதுறிய, என்ன பிரச்சனை உனக்கு?
இங்கே பாருங்க சார், நான் ஒன்றும் உங்களை தேடி வந்து பிரச்சனை பண்ணணுன்னு நினைக்கல. ஆனால் இந்த ஊரில் நடக்கிற எல்லா தப்பான விஷயத்துக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்க. என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் நான் பண்ணுறேன்.
என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? நீ என்ன பெரிய ரஜினிகாந்தா இல்ல எம்ஜிஆரா? ஊர்ல நடக்கிற அநியாயத்தெல்லாம் நீ தட்டி கேட்க? தம்பி, இது சினிமா இல்ல, நிஜம். நிஜத்துல ஹீரோக்கெல்லாம் ஜெயிச்சதே இல்ல. ஏதோ பள்ளிக்கூட வாத்தியாரு ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கோவப்படுற நியாயம் தானேன்னு நினைச்சு நானும் போனா போதுன்னு விட்டேன். ஆனா நீ நிறுத்துற மாதிரி இல்ல. ஊர்லயும் உன் பிரச்சனைய ஆரம்பிச்சிட்டிய.
இங்கே பாருங்க, நீங்கள் கிளம்புங்க. இதெல்லாம் அங்கே பேச வேண்டிய விஷயமே கிடையாது.
என்ன வெளியில போன்ற?
தயவு செய்து வீட்டில் வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்றேன்.
லைப்ரரி மேட்டர்ல கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது உனக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது. எல்லா தடவையும் பேசிட்டு இருக்க மாட்டேன், புரியுதா? உன் உடம்ப பாத்துக்கோ, ஏதாவது ஆயிட போகுது.